அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ லக்னத்தை ஒன்று என்ன பத்தாம் பாவகம் தொழில் ஸ்தானம்ங்க. பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானம் பட்டம், பதவி, விவசாயம், அந்தஸ்து, சுய தொழில், மாமியாரை பற்றி சொல்கிறது, தொழில் ஸ்தானம், உயர்கல்வி, இரண்டு டிகிரிக்கு மேலே படிக்கிறது, வியாபாரம், வாணிபம், புகழை பற்றி பேசுங்க, அரசாங்க உத்தியோகத்தை பற்றி பேசும், அரசாங்க சன்மானத்தை பற்றி பேசுங்க, போதனை செய்யும் திறமையை பற்றி பேசும், அபிவிருத்தி பேசுங்க, சுய கட்டுப்பாடுங்க, இளைய சகோதர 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 கலஸ்தரஸ்தானம், இதையெல்லாம் பேச கலஸ்திரங்க, இளைய சகோதரத்தின் கலத்தரங்க, இளைய சகோதரத்தின் கலத்தரத்தை பற்றி பேசுங்க. இந்த பத்தாம் இடத்துல வந்துங்க சூரியனும் செவ்வாயும் அதிக திக்பலம் பெறுங்க. தந்தையின் சேமிப்பு பற்றி பேசுங்க. குழந்தைகளின் நோய், முழங்கால், கர்மக்காரகன் வந்து சனி பகவானுங்க, ஜீவக்காரகன் குரு. ஜீவனம் ஜீ பத்தாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருந்தால் தொழில் ஸ்தானத்தில் சிறந்து விளங்குவாங்க. இப்போ பத்தாம் பாவத்தை பற்றி பாடத்தொகுப்பு நிறையா இருக்குங்க. பாடம் ஒரு பத்து பதிவு கூட வரலாங்க. பத்தில் சூரியன் நின்றால் ஜாதகர் தன் குலத்தொழில் அல்லது அரசு உத்தியோகம் செய்வாருங்க. பத்தில் சூரியன் நின்னுட்டா பகை நீச்சம் இல்லாமல் நிற்கணுங்க. உத்தியோகஸ்தருக்கு மேல் அதிகாரிகளின் தொந்தரவான இருந்துக்கிட்டே தாங்க இரு இருக்கும். லக்னத்துக்கு பத்தில் சந்திரன் நின்றால் ஜாதகரின் தொழில் விஷயமாக அடிக்கடி பிரயாணமோ அல்லது இடமாற்றமோ செய்ய நேரிடுங்க. குடும்பத்தில் தாய் அல்லது தாய்க்கு சமமானவர்கள் தலையீட்டால் தொழில் அல்லது உத்தியோகத்தில் முன்னேற்றம் காண முடியாதுங்க. பத்தில் சந்திரன் என்றால் ஜாதகர் வந்து திரவ பொருள் அல்லது உணவுப் பொருள் சம்பந்தமான தொழில்கள் செய்யலாங்க, சிறப்பாக இருக்குங்க. லக்கணத்துக்கு பத்தில் செவ்வாய் நின்றால் ஜாதகர் வந்துங்க செவ்வாய் பூமிக்காரகன், கர்மக்காரகன், இரத்தக்காரகன், ஆர்மி வேலையெல்லாம் சிறப்பாக இருக்கும். பத்திலே செவ்வாய் நின்றால் காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை, பொறியியல் துறை அல்லது நல்ல உத்தியோகம் செய்வாருங்க. நிறைய கோபம் வருங்க. அடுத்து லக்னத்துக்கு பத்தில் புதன் நின்றால் ஜாதகர் எழுத்து பணிங்க, கணக்கராக போகலாம், தணிக்கராக போகலாங்க, தணிக்கையாளராக போகலாங்க, குருவாக போகலாம், ஆசிரியராக போகலாம், புத்தக வியாபாரம், எழுதுபொருள்கள் விற்கலாம், புஸ்தக நோட்டு புக்கு பெரிய ஸ்டால் வைக்கலாங்க, கல்வி நிறுவனம் கூட நடத்தலாங்க. இந்த மாதிரி பொது பொழு புதனுக்கு நிறைய வேலை வருங்க. ஆசான் வேலை முக்கியமாங்க. மொத்தத்தில் பல தொழில்கள் செய்யலாங்க இந்த மாதிரி. அடுத்து லக்னத்துக்கு பத்தில் குரு தனித்து நின்றால் கொஞ்சம் கஷ்டந்தாங்க. இருந்தாலும் தனித்து நின்னா குரு அரசு கருவூலம், அறநிலைத்துறைக்கு போகலாங்க, நீதித்துறை, தர்மஸ்தாபனத்துக்கு போகலாங்க. இந்த மாதிரி சம்மந்தமான துறைகள்லாம் பணிகள் செய்யலாங்க. பத்தில் குரு தனித்து நின்றால் சரியான தொழிலோ உத்தியோகமோ அமையாதுங்க. அல்லது தொழில் உத்தியோகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குங்க பத்தில் குரு நின்றுச்சுன்னா. அடுத்து லக்னத்து பத்தில் சுக்கிரன் நின்றாங்க. ஜாதகர் வந்து கலைத்துறை, வங்கித்துறை, ஜவுளி வியாபாரம், நகை வியாபாரங்க, சொகுசு பொருள்கள், ஆடம்பர பொருள் வியாபாரங்க போன்ற துறைகளை சார்ந்த தொழில் செய்யலாங்க. சிறந்து விளங்குவாங்க. ஜாதகரின் மனைவி வேலைக்கு போகும் பெண்ணாக இருப்பாங்க. ஏன்னா பத்திலே சுக்கிரன் என்பது மனைவி ஸ்தானம் இல்லைங்க. ஜாதகருக்கு மனைவி மூலம் வந்துங்க அதிக வருவாய் உண்டுங்க. சுக்கிரன் வந்துங்க ஏழில் பத்தில் நிற்பதை விட ஏழில் சுக்கிரன் அமைந்தவர்களுடைய கணவனுக்கு தெய்வ கடாட்சம்னே சொல்லலாங்க. பத்திலே சுக்கிரன் நிற்பதை விட ஏழில் சுக்கிரன் அமைந்த ஜாதகருக்கு நல்ல மனைவி வாய்ப்பாளுங்க, வேலைக்கு போகிற பொண்ணாக கிடைப்பாங்க. அடுத்து லக்கணத்துக்கு பத்தில் சனி நின்னாங்க சிறப்புங்க. பக்கத்திலே இந்த பத்திலே நான் சனி நின்னா ஜாதகர் வந்துங்க ஒம்போதுக்கு பன்னெண்டாக வர்றதுனால இரும்பு தொழில், விவசாயம், எண்ணெய் வியாபாரம், புண்ணாக்கு வியாபாரம், எரிவாயு, மண்ணெண்ணெய் வியாபாரம் போன தொழில்களை செஞ்சு செஞ்சு பணக்காரராக வாழ்வாருங்க. சனி பத்தில் ச வந்து தனிச்சு நின்றுட்டாங்க ஜாதகருக்கு நிச்சயமாக தொழிலோ அல்லது உத்தியோகத்தில் தனித்தன்மையுடன் விளங்குவாங்க. பத்தில் தனி சனி த இரும்பு வியாபாரங்க, பழைய இரும்பு எல்லாம் வாங்கி விற்கிறது, இதெல்லாம் நல்ல ஸ்டாண்டர்டு லைஃபுங்க. அடுத்து லக்னத்துக்கு பத்தில் ராகு நின்னாங்க ஜாதகருக்கு விறகு வியாபாரம், தோல் வியாபாரம், பிளாஸ்டிக்கு, ரப்பரு. ராகுனாவே ரப்பர் சம்மந்தம் தாங்க. ரப்பர் பொருள்கள்லாம் விற்பனை வியாபாரங்க, செருப்பு வியாபாரம், பழைய பொருள்கள் வாங்கிறது விற்கிறது போன்ற தொழில்கள்லாம் செஞ்சால் அதிமீறின சிறப்புங்க. ஜாதகர் வந்துங்க பத்தில் ராகு நின்னாவே குறுக்கு வழியில் போய் தாங்க பணம் சம்பாதிப்பார். அதிக லாபம் குறுக்கு வழியில் தாங்க வரும். அடுத்து பத்தில் வந்துங்க கேது நின்றுச்சுனாங்க தொழில் வந்துங்க அப்படி சிறப்பாக இருக்காது, தங்காதுங்க. சொந்த தொழில் நடத்தினா கொஞ்சம் நஷ்டந்தாங்க. அவர் வந்து வேலைக்கே போய்க்கலாங்க, சம்பளத்துக்கு போய்க்கிறது சிறப்புங்க. ஜோதிடர், மருத்துவர், மீன் வியாபாரம், பேய் ஓட்டுறது, பில்லி சூனி எடுக்கிறது, இந்த மாதிரி தொழில்கள்லாம் பத்தில் கேதுனுன்னா செய்வாங்க. மாந்திரிகமெல்லாம் செய்வாங்கல்ல, பத்தில் கேதுனுன்னா தான். ஜாதகருக்கு தொழில் மற்றும் உத்தியோகம் வகையில் வந்துங்க அப்படி ஒன்றும் திருப்தி இருக்காதுங்க. இந்த கேது பகவான்னாவே பல வண்ணங்கள் நிறைந்ததுங்க. பல பல தொழில் நிபுணராக இருப்பாருங்க. பல தொழில் தெரிஞ்சவராக நிபுணராக இருப்பாருங்க. யார்? ஜாதகருங்க. இப்போ வந்துங்க இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பாடம். இப்போ பாடம் ஒன்று முடிஞ்சிருக்கும், பாடம் ரெண்டில் நாங்கள் தொடர்ச்சியாக சொல்கிறோங்க. நன்றி, சுபம்.